எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதனன் மனனே. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எப்படி காலை மாலை இரவு என்று சுழற்சி முறையில் வருகிறதோ அதேபோல் இதுவும் ஒரு சுழற்சி முறை. கடந்த காலம் என்பது நாம் பார்த்து அனுபவித்து வாழ்ந்த வாழ்க்கை, அதில் ஏற்பட்ட கசப்பான செயல்பாடுகள், சந்தித்த மக்கள், அதில் ஏற்படுத்தப்பட்ட அனுபவங்கள், அதன் மூலம் நிகழ்காலத்தை நாம் உணர்ந்து கொண்டு செயலாற்றிக்கொண்டு செயலாற்றத்தோடு வாழ வேண்டும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பு நிகழ்வுகளுக்கு காரணம் என்ன, அதை சந்தித்த போது அதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன, அது என்ன காரணம், யார் காரணம், நம் செயலா செயல்பாடா வார்த்தைகளா பார்வையா செயலா சொல்லால் என்று சிந்திக்கும்போது நிகழ்காலத்தில் அந்த தவறுகளோ அந்த தவற்றையோ செய்யாமல் நல்லதை நடத்தி கொள்ள வேண்டும். அதேபோல் கடந்த காலத்தை நிகழ்காலத்தில் நினைத்து வேதனையடைந்து அதன் மூலம் நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய நல்லதை நடத்தி கொள்ளாமல் நாம் வீணாக காலத்தை கழித்தோமையானால் எதிர்காலம் என்பது புரியாத புதிராக போய்விடும் யாருக்கும். நடந்தது நடந்து விட்டது என்பது நடந்த காலம், அது கடந்த காலம். நிகழ்காலம் என்பது இன்று இந்த நேரம் இந்த க்ஷணம் இந்த நிமிடம் இந்த நொடி நிச்சயம். எதிர்காலம் என்பது நம்மிடத்தில் யார் கையிலும் இல்லை, படைத்தவன் ஒருவனுக்கே தெரியும். கர்மத்தின் பலனால்தான் நாம் படைக்கப்பட்டு இந்த மூன்று நிலையை கடந்தே ஆக வேண்டும். கடந்து வருவோம், கடந்து சென்று கொண்டிருப்போம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் நினைத்து நிகழ்காலத்தை தொலைத்து விட்டு கொண்டிருக்கிறார்கள் இன்று பலர். அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. அதை நினைப்பதாலோ கசப்பான உணர்வுகளையும் செயல்பாடையும் நினைப்பதாலோ அது மறந்துவிடப் போவதில்லை. அதை மறக்க வேண்டும். அதே கடந்த காலத்தில் செய்த நற்செயல்கள், நல்ல மனிதருடைய சங்கமம் சந்தித்தது, அதன் மூலம் நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்ட மாற்றங்கள், நல்ல பாதையில் செல்வதற்குண்டான வழிகாட்டியாக இருந்தவர்கள், அதை நாம் நினைத்து கொள்ளலாம் நிகழ்காலத்தில். அதன் பயனாக நிகழ்காலத்தில் ஏற்படக்கூடிய எந்த செயல்களையும் அதன் மூலம் நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொண்டு நிகழ்காலத்தை அருமையாக ஆனந்தத்துடன் சந்தோஷமாக வாழ்வதற்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான நினைப்பையும் அதை ஒரு பொருளாக நினைத்து நிகழ்காலத்தில் அது ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் எப்படி வாழ வேண்டும், எந்தெந்த கருத்துக்கள் யாரால் எப்படி சொல்லப்பட்டு அதற்கு நமக்கு வழிகாட்டப்பட்டதோ அதை நிகழ்காலத்தில் பயன்படுத்தி கொண்டு எதிர்காலத்திற்கு நம்மை தயார்படுத்தி கொண்டு வாழ வேண்டும். கடந்ததை நினைத்து வேதனைப்பட்டு நிகழ்காலத்தை நாம் தொலைத்து விட்டோமே ஆனால் நாம் மனிதனாக பிறந்து வாழ்வதற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். கடந்தது கடந்து விட்டது, நடந்து விட்டது, முடிந்து விட்டது. நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது, நடந்து கொண்டு இருந்து நாம் கடக்க வேண்டிய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலம் என்பது கேள்விக்குறி. யாரால் எப்படி எப்பொழுது எங்கே என்ன நடக்கப் போகிறது என்று யாராலையும் அறிய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அது சர்வேசன் கையில்தான் உள்ளது. கடந்தது கடந்ததாக இருக்கட்டும், நடக்கக்கூடிய நல்லதாக இருக்கட்டும் நிகழ்வுகள் நிகழ்காலத்தில் என்பதை உணர்ந்தோமையானால் எதிர்காலத்தில் வரக்கூடியதை நாம் எதிர்கொண்டு வாழ முடியும். அதற்குண்டான தன்னம்பிக்கை, அதற்குண்டான நம்முடைய செயல்கள், செயல்பாடுகள், வார்த்தைகள், பார்வைகள், செயல்களில் மாற்றங்கள், அதன் மூலம் அமைதியாக ஆனந்தத்துடன் ஆனந்தமாக வாழ்வதற்கு கடந்த காலத்தில் செய்த தவறுகள் நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு நிகழ்காலத்தில் ஏற்பட்ட அனுபவத்தை நாம் அதை ஒரு வாழ்க்கையை நம்முடைய மாற்றங்களாக திருப்புமுனையாக அதில் மனதில் பதிவு வைத்துக்கொண்டு எதிர்காலத்தை சந்தித்து வாழ்ந்தோமேயானால் அது எந்த விதமான துயரமோ துன்பமோ இடரோ வராமல் எதை எப்படி செய்தால் எப்படி செய்ய வேண்டும், எதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை கடந்த நிகழ்வு அனைத்தும் சேர்ந்து எதிர்காலத்திற்கு ஒரு படிப்பினையாக அமையும். இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தோமேயானால் மனித வாழ்க்கை இன்புற்று நலமாக வளமாக வாழ வேண்டும், வாழ முடியும். கடந்ததை நினைத்து நிகழ்வை தொலைக்காமல் நிகழ்வை நினைத்து ஆனந்தப்படுத்தி அதில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட தவறுகளையும் தவற்றையும் திருத்திக் கொண்டு நிகழ்காலத்தில் செம்மையாக வாழ்ந்து எதிர்காலத்தில் இதைவிட நாம் சிறப்பாக வாழ்வோம் என்று ஆணித்தரமான எண்ணத்துடன் செயல்களை செயல்படுத்தி வாழ்ந்தோமேயானால் நலமாக வாழ முடியும், வளமாக வாழ முடியும். ஆனால் எதுவும் நிலை இல்லை. காலை வந்தால் மாலை வருகிறது, மாலை வந்தால் இரவு வருகிறது, இரவு வந்தால் மனிதன் அமைதியாக போய்விடுகிறான். அதே போலத்தான் கடந்து விட்டது, நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் என்ன முடிவு, எப்பொழுது என்ன என்று யாராலையும் அறிய முடியாது, அது யாருக்கும் தெரியாது. இது அனைத்தும் இயற்கையின் சுழற்சியால் நடத்தப்படக்கூடிய நிகழ்வுகள். இதை மாற்றி அமைக்க முடியாது, மாறவும் மாறாது. எப்படி காலை மாலை இரவு வருகிறதோ, நடந்த காலம் நடந்துவிட்டது, நிகழ்காலம் போய்கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தை எப்படி சமாளித்து எப்படி ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக செயல்படுத்தி கொண்டு செயல்பாடுகளை வகுத்து பிளானிங் என்று சொல்வார்கள். அதைப்போல் இது இப்படி இவ்வளவு, எது ஏன் எப்படி, எங்கு ஏன் எதனால், இப்படி நமக்குள்ளே ஆத்ம விசாரணை செய்து கொண்டு பண்புடன், பயத்துடன், பாங்குடன், பரிவுடன் தைரியமாக செயல்படுத்தி வாழ்வாங்கு வாழ்ந்து மனித குலத்திற்கே பெருமையை சேர்க்கக்கூடிய அளவிற்கு வாழ்வதற்கு ஒரு படிப்பினையாக இந்த இரண்டு காலத்தையும் கடந்து எதிர்காலத்தை சிறப்பாக வாழ்ந்து வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.